தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆகஸ்ட் 25 பிறந்தநாள் காணும் கழக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு பொழிச்சலூர் ஊராட்சி அருகில் பொழிச்சலூர் ஊராட்சி கழக செயலாளர் பொன்வேல் ஏற்பாட்டில் 2500 பேருக்கு பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளருமான அனகை முருகேசன் கலந்து கொண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக 2500 பேருக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி துணை செயலாளர் மகேஷ், மாணவர் அணி செயலாளர் பொன் சதீஷ்குமார், இளைஞர் அணி செயலாளர் சிவா தாமஸ், மலை ஒன்றிய செயலாளர் நாகராஜ், மாவட்ட மாணவர் அணி துணை செயலாளர் பம்மல் ராஜ், பகுதி செயலாளர்கள் வின்சென்ட், அனகை மகாதேவன், மகேஷ் பாபு மற்றும் நிர்வாகிகள் தாமு, சேட்டு, சாந்தன், சித்ரா, பொன்வேல் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.